பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். இது நான் வந்து பல தடவை என்னோட பிக்பாஸ் சீசன் ரிவ்யூல நான் சொல்லியிருப்பேன். அதே போல Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய உண்மையை காலம் படிப்பிக்கிற விதம் சிறப்பா இருக்கும். பொதுவா எனக்கு தெரிஞ்சு இல்ல உண்மையிலேயே இந்த உலகத்திலேயே ஒரு படம் வரைக்குள்ள அதை வீக்கெண்டில் இல்லாம ஹாலிடேஸ்ல இல்லாம வேலை நாளா இருந்தா கூட ஒருத்தருடைய படம் வருதுன்னா அந்த வேலை நாள் ஹாலிடேயா மாறுற ஒரே ஒரு நடிகர் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். அவருக்கு மட்டும்தான் அந்த ஒரு மக்கள் அந்த ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அவருக்கு இருக்கிற சப்போர்ட் அளவுக்கு உலகத்துல எவனுக்குமே வந்து இல்லை. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஒரு படமா இருக்கட்டும், இல்லை ஒரு ஷோ பற்றி ஒரு அப்டேட்டா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், அது ஒரு வீக்கெண்ட்ல வருது இல்லை ஹாலிடேஸ்ல வருது அப்படின்னா அது அதிகமான மக்களை போய் சேரும். ஆனா அது ஒரு வேலை நாள்ல வரைக்குள்ள, அதுவும் திங்கட்கிழமை போன்ற நாட்கள்ல வரைக்குள்ள மக்கள் வேலை யோசனை, குடும்ப யோசனை, அந்த கடன் இந்த கடனு, பிள்ளைகளோட இது அப்படின்னு இருக்கக்குள்ள இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா அதை தாண்டி வந்து இந்த ஒரு விடயம் வந்து மக்களிடம் ரீச் ஆகுது, கேள்விகள் வருது, வியூக்கள் வருது, தேடுறாங்க, ஷேர் பண்றாங்க அப்படின்னா அந்த ஷோ நடத்துறவங்களுக்கு அவ்வளவு எதிர்பார்ப்பு மக்கள் கொடுத்திருக்காங்க அப்படி என்பதுதான் உண்மை. Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய பிக்பாஸ் சீசன் 9ஓட நேத்து வந்த ப்ரோமோ இப்போ வரைக்கும் 4,10,000 பேர் நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற வரைக்கும் போட்டிருக்காங்க. அது வந்து நீங்க பாக்குற வியூ, ஆனா ரியல் டைம் வியூல வந்து அது டபுள் ட்ரிபிள் மடங்கு போயிருக்கு. சரியா? இப்படியான விடயங்கள் கமல்ஹாசன் நடத்துற 7 சீசன்லயே இல்லை. ஸோ இதனாலதான் கிருஷ்ணன் சார் அவர்களே சொல்லியிருந்தாங்க பிக்பாஸ் சீசன் 8 மாபெரும் வெற்றி அப்படின்னு. சோ கமல்ஹாசன் அவர்களை அந்த 7 சீசன் பண்ண முடியாத விடயத்தை சேதுபதி அண்ணா அவர்கள் பண்ணி சரித்திரம் படைச்சிருக்காங்க. என்னதான் 10 நாய்கள் பிஸ்கெட்டுக்கு குறைச்சாலும், சேது அண்ணாவை பார்த்து குறைச்சாலும் அவருடைய உண்மையை காலம் இப்படியான பாடங்கள் மூலம் படிப்பிப்பது சிறப்பு. இதுதான்டா மக்கள் செல்வன் அப்படின்ற மாதிரி காலம் பாடங்கள் படிப்பிக்குது. ஸோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயங்கள் வந்து மக்களே, பிக்பாஸ் சீசன் 9ஓட ஓட்டிங்ல சில ரூல்ஸ் மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதற்கு நம்மளுடைய சைட்ல இருந்து பதில். அடுத்தது பிக்பாஸ் சீசன் 9 தெலுங்குக்கு போன ஒரு பெரியதொரு ஆர்டிஸ்ட், அவங்களுக்கு இந்த நிலைமையா? சாதாரண நபருக்கு இருக்கிற இது அவங்களுக்கு இல்லையா? சரி, அப்ப அதை வந்து நம்ம பேசக்குள்ள நம்ம பிக்பாஸ் சீசன் 9க்கும் பெரிய செலிபிரிட்டிகள் போயிருக்காங்கல்ல, அப்ப அது கண்டிப்பா அவங்களுக்கு யூஸா இருக்கும், யூஸா இருக்கணும் என்றதுக்காக நான் ஒரு பிக்பாஸ் ரிவ்யூவர் ரசிகர், அதை தாண்டி ஒரு ஹியூமனா நம்ம வந்து சொல்லிக்கிறோம். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வர்ற ஒரு 10 பேர், அந்த 10 பேரோட நம்மளுடைய கருத்து. சரிங்களா? இது வந்து ஒரு பெரிய மீடியாவே போட்டிருந்தாங்க, தமிழ் மீடியால இல்ல, நேஷனல் மீடியா, 30-40 வருஷமா இருக்காங்க. சரி, அப்ப அவங்க சொல்லிக்குள்ள கண்டிப்பா அது நான் சொல்லிக்க உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம், இந்த பிக்பாஸ் சீசன் 9ல வந்து ஓட்டிங்ல கூகுள் ஓட் இருக்கும், மிஸ்கால் ஓட் இருக்கும், hotstar ல வந்து ஓட் போடலாம், அப்புறம் hotstar ல லைவ் வந்து போய்க்குள்ள நம்ம வந்து கமெண்ட் பண்ணலாம், அது ஸ்க்ரீன்ல வரும் அப்படியான நிறைய விடயங்கள் சில பேர் போட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மக்கள் நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அப்ப அதுல இருக்கிற உண்மை என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கூகுள் ஓட் வந்து இல்லை, அது சீசன் 3யோட சரி, சரிங்களா? இந்த முறையும் அது இருக்காது அப்படி என்பதான் என்னுடைய இது. அப்புறம் வந்து மிஸ்கால் ஓட் போன முறை இருந்துச்சு, இந்த முறை இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல, மேபி இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அது இந்தியாவில் இருப்பவர்கள் மட்டும்தான் அந்த மிஸ்காலை வந்து ஓட் போடலாம் போன முறை மாதிரி அப்படின்றதுதான் என்னுடைய இது. கண்டிப்பா hotstar ஓட் வந்து அது எல்லா சீசனுமே இருக்கும், அது இல்லாம எதுவுமே இருக்காது. ஏன்னா hotstar அது ஒரு பிக் பாஸ் எல்லாமே ஒரு பிசினஸ், சரிங்களா? அப்ப அந்த ஓட்டிங்ன்றது இந்த ஒரு பிக் பாஸ் ஷோவோட ஒரு அடித்தளம், அது big big business secret. So அப்போ hotstar ஓட்டிங் தான் மெயின், சரிங்களா? அதுதான் மெயின். அதுவும் இந்தியாவில் இருப்பவர்கள் மட்டும்தான் வழக்கம் போல போடலாம், இந்த முறையும் அப்படித்தான் அப்படின்றது. அடுத்தது அந்த லைவ் ஸ்ட்ரீம்ல hotstarல லைவ் போய்க்குள்ள நம்ம கமெண்ட் பண்ணா அது எல்லாருக்கும் காமிக்கிற மாதிரி அந்த லைவ்ல எத்தனை பேர் இருக்காங்களோ, ஒரு 10 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா நம்ம ஒருத்தங்க போடுற கமெண்ட், அதுக்கப்புறம் போடுறவங்களுடைய கமெண்ட் வந்து அப்படி அந்த ஸ்கிரீன்ல கீழே ஓடிக்கொண்டுருங்க. அது நம்மளுடைய கிருஷ்ணன் சார் அவர்களே அவருடைய இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா அது நடக்கும். அதை தாண்டி வேறு சில புதிய விடயங்களும் மக்களுக்காக இந்த வாட்டி கிருஷ்ணன் சார் அவர்கள் கொண்டு வர இருக்காங்க தமிழ் பிக் பாஸ்ல அப்படி என்பது கிடைக்கப்படுகின்ற அப்டேட், சரிங்களா? இது முதலாவது விடயம். ரெண்டாவது விடயம், பிக் பாஸ் சீசன் 9 தெலுங்குல நம்ம நிக்கி கல்ராணி அவங்களுடைய சகோதரி சஞ்சனா கல்ராணி நினைக்கிறேன், சரிங்களா? நிக்கி கல்ராணி அவர்களுடைய சிஸ்டர் அக்கா அவங்க வந்து போயிருந்தாங்க. சொல்லப்போனா அவங்க சஞ்சனா மேம் வந்து ஒரு multi language star, Hindi, Telugu, Malayalam, Tamil இப்படி எல்லா இதுலையுமே நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இல்லாத அளவு சப்போர்ட்டே இல்லை, அவங்கள ட்ரோல் பண்ற அளவு இது வந்து யாருப்பா இவரு அப்படியான நபர்களுக்கு இருக்கா அப்படின்னா குழந்தை பிள்ளை கூட கொஸ்டின் கேட்கும், இல்ல என்னடா இது பித்தலாட்டம் அப்படின்னு. என்ன அப்படின்னா இதான் பிக் பாஸ். அதனாலதான் நான் சொல்றது என்ன அப்படின்னா, பிக் பாஸுக்குள்ள நீங்க போற நீங்க தயவு செய்து பிஆரை வச்சுட்டு உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு இல்லை யாராவது பேசுறாங்கன்னா அந்த பேசுற நபருக்கு சப்போர்ட் பண்ற அளவுக்கு அந்த வீடியோக்களை பல பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கான பிஆர்களை, அந்த பிஆர் உங்களுடைய சகோதரமா இருக்கலாம், உங்களுடைய நண்பரா இருக்கலாம், உங்களுடைய அப்பா அம்மா கணவன் மனைவியா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஏன் இல்லை ஒரு டீமா கூட இருக்கலாம். தயவு செய்து வச்சுட்டு போங்க அப்படி என்பதான். இல்லை அப்படின்னா நல்லவங்க கெட்டவங்களா காமிக்கப்படுவாங்க, நல்லவங்களோட குரல் வெளியில வராது. கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களே ட்ரோல் பண்ணி அவருடைய சுகவீனத்தை இயலாமைய எவனோ ஒரு மூஞ்ச தெரியாத ஒருத்தன் போடுற போடைக்குள்ள ஒரு டீம் வந்து பண்ணைக்குள்ள அதை சிரிச்சு ரசிச்சு ஷேர் பண்ண கூட்டம் தான் நம்மளுடைய தமிழ் மக்கள். ஸோ அப்போ அப்படி இருக்க நம்மெல்லாம் ஏமாத்துறோம். அதனால பிக் பாஸுக்குள்ள போற பெரிய பிரபலங்களா இருக்கலாம், யாரா இருக்கலாம், உங்களுக்காக நான் ஒரு டீமை, ஒரு பிஆர் இல்லை பல பிஆர் வச்சுட்டு போங்க அப்படின்னு தான் என்னுடைய ஒரு இது. சரிங்களா? ஒரு கை வந்து சத்தம் கொடுக்காது, ரெண்டு கை தான் சத்தம் கொடுக்கும். அவன் ஒருத்தனோட வாய்ஸ் போகாது, அவனோட வாய்ஸை வெளியில கொண்டு வர்றதுக்கு நிறைய பேர் தேவை. ஓகே, அது வந்து நம்ம நிக்கி கல்ராணி மேம் அவர்களுடைய சகோதரி அவர்களுக்கு நடக்கிற அநியாயங்களை வெளியில பார்க்கல அவங்க நல்லா தான் பண்றாங்க. சரிங்களா? எந்த வித ஈகோவும் இல்லாம, அந்த ஒரு பந்தாவும் இல்லாம. ஆனா வெளியில வேற விதமா எல்லாம் காமிக்கப்படுது. அதுதான் கவலையா கிடைக்கும். அது நம்ம தமிழ் பிக் பாஸ்ல நடக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த பதிவு. ஓகே, அடுத்தது வந்து போட்டியாளர்கள் விபரம். சரிங்களா? இந்த வாட்டி போட்டியாளர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹாப்பியா இருக்கு. ஏன்னா சில பேர்களை பார்க்கக்குள்ளே அந்த ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும்ல, தரமான நபர்கள். Bigg Boss the biggest reality TV show in India. India தாண்டி பல நாடுகள் இருக்கிறவர்கள் பார்க்கிறார்கள். ஒரு இப்ப ஜனனி மேம் அவர்களுடைய சீசன்ல எல்லாம் அப்பதான் எனக்கு பல வெளிநாட்டு உறவுகள் நமக்கு வந்து கிடைச்சாங்க. என்னுடைய ரெண்டாவது சேனல்ல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, 24 மணி நேரம் டிவி ஓடும், நாங்க தூங்குறதா இருக்கட்டும் எழுந்துறதா இருக்கட்டும், அந்த லைவ் வந்து போய்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ அப்போ லைவ் வந்து வேற இடங்களையும் போடுறாங்க பல இடங்கள்ல. சரிங்களா? நம்ம ஒஃபிஷியலை தாண்டி வேற இடங்களையும் போடுறாங்க. அப்படி டெலிகாஸ்ட் நிறைய இருக்கு, எக்கச்சக்க 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல. சரியா? ஸோ அப்போ அப்படி ரெஸ்பான்ஸ் வந்து இந்த ஷோக்கு இருக்கு. இந்த ஷோக்கு இருக்கிற ரெஸ்பான்ஸ் வேற எந்த ஷோக்குமே இல்லை இந்தியாவில். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த மேடை, அந்த ஷோ, அதுல வந்து தகுதியான நபர்கள் வரணும் அப்படி என்பது என்னுடைய ஒரு ஆணித்தரமான ஒரு தாரகை மந்திரம். அப்ப செலிபிரிட்டி அப்படின்னுக்குள்ள சும்மா வரல, ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், நாயாப்பைய உழைச்சி கடின ஒரு வருடங்கள், ஆசைகள் அதெல்லாமே ஒரு நிறைவேறதுக்கான ஒரு இதை வந்து அவங்க அனுபவிச்சு they deserve it. 10 வருஷம் 5 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு சேர்த்து வச்சதுக்கு அவங்களுக்கு ஒரு கிடைக்க போற ஒரு பெரியதொரு மேடை தான் இந்த பிக் பாஸ். அப்ப அப்படியா இருக்கக்குள்ள அப்படியான டிசர்விங் கண்டஸ்டன்ட் வரைக்கும் அந்த ஷோவை பாக்குறாங்க, அதை பத்தி பேசுறாங்க, தானாவே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வரும், சந்தோஷம் வரும். அந்த ரீதியில எனக்கு இந்த முறை போற போட்டியாளர்கள் சில பேரோட பேரை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. இதற்கு முதல் வந்த சீசன்ல இப்படியான நபர்களோட பேரை பார்த்ததை விட இந்த முறை அதிகமான சில தகுதியான செலிபிரிட்டிஸை பார்க்கக்குள்ள I am very very happy as a reviewer, as a fan, as a ஒரு காமனர்ல ஒருத்தரா எப்படின்னு பார்த்தாலும் எனக்கு இது ஒரு சந்தோஷமா இருக்கு. அந்த ரீதியில இந்த நபர்கள் இப்ப வர்ற அப்டேட் படி வந்தாங்கன்னா ஸோ வேற லெவல். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ரீதியில ஜனனி அசோக்குமார் மேம் அவர்கள். ஸோ இவங்க வந்து சின்ன திரையில எப்படி நம்ம பெரிய திரையில lady super star Anushka ma'am அவர்களோ, ஸோ அவங்கள போல இவங்களுக்கான ஒரு இது ஒன்று எப்படின்னா, நம்ம ஆந்திரா நண்பர் சொல்லுவாங்க, ஆதி அண்ணா, ஆதி ரெட்டி அண்ணா சொல்லுவாங்க, biggest reviewer in Telugu. So சொல்லுவாங்க, நம்ம அனுஷ்கா மேம் அவர்கள் ஃபங்க்ஷனுக்கு போறேன்னா அந்த அவங்களோட ட்ரெஸ் கோட் ஒன்று இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது ட்ரெண்டிங் ஆயிரும் அப்படின்னு அந்த அளவுக்கு அவங்களோட ஃபேன்ஸ் வந்து அவங்கள ரசிக்கிறாங்க. ஒரு ஸ்க்ரீன்ல வந்து அவங்க பண்றதோ இல்லை ஒரு படத்துல வந்து பண்றதை தாண்டி அவங்க வெளியில அவங்க பண்ற விடயங்களே அவ்வளோ மார்க்கெட்டாக போகும். அந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்கு அப்படின்னு. She is very simple person, சரிங்களா? ஸோ அப்போ அந்த அளவுக்கான ஒரு ஃபேன் கிரேஸ் வந்து உள்ள இப்போ வர்ற போட்டியாளர்கள்ல இப்படியான ஒரு எக்ஸ்பெக்டடான ஒரு ஃபேன் பேஸ், ஒரு பவர்ஃபுல் ஸ்க்ரீன் பிரசன்ஸ், டேலண்டடான ஒரு female contestant, most expected most strongest contestant in season 9 அப்படின்னு அடிக்கப்படுற பேர்கள்ல ஜனனி அசோக் குமார் மேம் அவர்கள் நம்பர் 1, சரிங்களா? இது என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, நானே என்னுடைய மீடியா நண்பர்கள் நாங்க வந்து அட்மினா இருக்கிற நிறைய குரூப்கள்ல மக்களோட சப்போர்ட் யாருக்கு அதிகமானா ஜனனி மேமுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இவங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபரீனா மேம் அவர்கள், ஃபரீனா அசாத் மேம் அவர்கள். She is a very strong and bold lady. Real லைஃப்லயே she is a very confident person. எனக்கு அவங்கக்கிட்ட ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இன்னொருத்தனுக்காக அவங்களோட ஸ்டைலை மாற்ற மாட்டாங்க. அவங்க லைஃபு அவங்க விருப்பம். அது போடுற டாட்டோவாக இருக்கட்டும், யார் கூட நிற்கணும். For example season 5 Cooku with Comali டைமில் பிரியங்கா மேம்க்கு ஒருத்தவங்க முதுகுல குத்துனாங்க, பொய்யெல்லாம் ஒரு வீடியோவாக போட்டாங்க. அந்த டைமில் பிரியங்கா மேம் பக்கம் நின்ன நபர்களில் ஃபரினா மேம் ஒருத்தங்க. அவளை கெத்தா தில்லா செல்ஃபி எடுத்து போட்டு my darling Priyanka she the diamond அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாங்க. அதுக்கெல்லாம் கெத்து வேணும். ஏன்னா வெளியில போனா சொறி நாய் விசர் நாய் கடிக்கும் அப்படின்னு தெரிஞ்ச ஒருத்தன் கெத்தா போறான் பாருங்க, என்னோட ஏம் நான் போகணும், நான் இந்த நேரத்தில் இதை பண்ணணும், அதை பண்ணாட்டா சில விடயங்கள் தப்பாயிரும், மனசாட்சி விடாது, நான் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தன் பண்றான் பாருங்க, அந்த கெத்தே வேற. அந்த ரீதியில எனக்கு அந்த விடயமெல்லாம் இவங்க மேல எனக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட் இருக்கு. ஸோ இவங்க வந்து இதே மாதிரி மக்களிடம் அதிகமாக எதிர்பார்க்கப்படுற போட்டியாளர்ல ஃபரினா மேம் வந்து இன்னொரு ஸ்ட்ராங் கான்டெஸ்டன்ட். மூணாவது வந்து புவியரசு அவர்கள். ஸோ அவருக்கான ஆதரவும் நிறைய இருக்கு. இவரை பத்தி எப்படி இப்ப நான் பார்க்குற இடங்கள்ல ஒரு கொமெண்ட்ஸ் வருது அப்படின்னா, Raju bhai is a multi talented person, அதே மாதிரி இவரும் வந்து ஒரு மல்டி டேலண்டட் பர்சன் அப்படின்றது வருகின்ற இது இவருக்கான எதிர்பார்ப்பும் அதிகம், சரிங்களா? வந்த பேர்கள்ல என்னோட டாப் 3 ஸ்ட்ராங்கஸ்ட்னா இவங்க தான் இப்போ வரைக்கும் வந்த பேர்கள்ல, இந்த வீடியோல சொல்ல போற பேர்கள்ல, சரிங்களா? அதுக்கடுத்து யுவன் மயில்சாமி அவர்கள், மயில்சாமி அவர்களுடைய மகன். அடுத்தது ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அகமட் மீரான் அவர்கள். இவங்களுடைய பேரைத்தான் நேற்று நைட்டு ஒரு பெரிய பாப்புலரான ஒரு 40-35 வருஷம் அவங்களுடைய பேச்சுக்கு ஒரு பிராண்ட் ஒன்று இருக்கும், அவங்க தரப்புல இருந்து போடப்பட்டது. சரிங்களா? இன்னும் ஷோ ஆரம்பிக்க ஒரு 19 நாள் 18 நாள் இருக்கு. ஸ்டில் இந்த பேர்கள் வரும் பட்சத்தில் இவங்க வரலாம் அப்படின்னு நம்பலாம். அதுவும் அப்படியான பேர் சொல்லுது அப்படின்னுக்குள்ள மற்றும் என்னுடைய மீடியா நண்பர்கள், டிவியில வேலை செய்யற நண்பர்கள் அவங்களோட தரப்புல இருந்து வர்றதுல இவங்களோட பேர்கள் அடிபடுது. சரிங்களா? இவங்களை தாண்டி சில வேளை 50-50 அப்படின்ற ரீதியில சில பேர்கள் வருது. நம்ம அரோரா அவர்கள், பலூனக்கா, ஏன்னா பலூனக்கான்னு தான் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு, அது ஏன் என்னன்னு எனக்கு தெரியல அவங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கலையரசன் அகோரி அவர்கள், அடுத்தது விஜே பார்வதி அவர்கள். ஸோ இவங்களுடைய பேர்களும் வருது. எனக்கு இது இவங்க மேலெல்லாம் சுத்தமாகவே நம்பிக்கை இல்லை. விஜே பார்வதி மேம் அவர்கள் மேபி ஒரு 50 நாள் 60 நாள் இருப்பாங்க டிஆர்பிக்காக. கலையரசன் அவர்கள் ஒரு 2 வீக்கு, அரோரா அவர்களும் எனக்கு தெரிஞ்சு இவங்க அவங்களோட ஃப்ரெண்டு ரியா வந்தாங்க போன முறை. அவங்கெல்லாம் எப்படி உள்ளுக்குள்ள வந்தாங்கன்னே தெரியல. ஸோ அதே மாதிரி தான் இவங்க அரோரா எதை வச்சு உள்ளுக்கு போட போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. ஒரு 2-3 வீக் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பயங்கரமான செட்டிங்கோட வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம சொல்ல வந்திருக்கோம் மக்களே. 9 பேரோட பேர்ல இந்த 3 பேரோட பேர்கள், ஜனனி மேம், ஃபரினா மேம், அப்புறம் மிஸ்டர் புவியரசு அவர்கள், இவங்களுடைய பேர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. சரிங்களா? They deserve it. So அடுத்தது வந்து உமேர் அவர்களுடைய பேர் இப்போ சில சில வேலை அப்படின்ற மாதிரி தான் வருது. அது ஏன்னு தெரியல, 50-50க்கு மாறி இருக்கு. உமேர் அவர்களும் வந்தால் சூப்பராக இருக்குமென்றதான் என்னுடைய விருப்பம். நன்றி.